உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயக பெருமான் வீணை வாசிக்கும் காட்சியை நாம் பவானியில் காணலாம். மும்பையில் உள்ள மோர்காம் அந்த விநாயகர் கோவிலிலே நந்தி தேவரே விநாயகருக்கு வாகனமாய் இருக்கின்றார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே மலரும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பும் என்ற இந்த பகுதியிலே இன்றைய நாள் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி இருபதாவது நாள். இன்று சுபமுகூர்த்த தினம், அரிதால கௌரி விரதம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஆவணி பெருவிழா தொடக்கம், உப்பூர் விநாயக பெருமான் திரு கல்யாண், டாக்டர் ராதாகிருஷ்ணன் வ உ சி பிறந்த தினம், அன்னை தெரேசா நினைவு நாள், ஆசிரியர் தினம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யோகம் மரண சித்த யோகம். திதி துவிதியை காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. சந்திராசம் அடைகின்ற ராசி கும்பராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பரிகாரங்களும் பலன்களும். இன்றைய தலைப்பு சூரியனார் கோயில் முழு விவரங்கள். சூரியனார் கோவில் தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சை மாவட்டத்தில் திருமங்கலக்குடி எனும் கிராமத்தில் ஆயிரத்தி எட்நூறு வருடங்கள் பழமை வாய்ந்த கோயிலாய் அமைந்துள்ளது. சூரியனை முதன்மையாய் கொண்டு நவ கிரகங்களுக்கு என தனித்து அமைந்த கோயில் எனும் சிறப்பை சூரியனார் கோயில் பெற்றுள்ளது. ஜோதிடத்திலே முக்கியத்துவம் வாய்ந்த இத்தலத்திலே மற்ற எட்டு கிரகங்களுக்கான கடவுள்களும் தனித்தனியாக இந்த சன்னதியிலே காட்சி கொடுக்கின்றன. சூரியனார் கோவில் வந்து வணங்குபவர்கள் சூரிய பகவானின் அருளால் செல்வம் கொழிக்கும், உடல் வளம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. சூரிய நாராயணன் கோயிலிலே கிபி ஆயிரத்தி நூறில் குலோத்தங்க சோழ மன்னன் காலத்திலே இது கட்டப்பட்டது. இதன் கோபுரம் மொத்தம் மூன்று நிலைகளிலும் ஐந்து கலசங்களையும் கொண்டுள்ளது. சூரிய தீர்த்தம் எனும் புனித நீர் இங்கு அமைந்துள்ளது. சூரியனார் கோயிலில் தனி சிறப்பாக குரு பகவான் சூரிய பகவானை தரிசிப்பதாக விளக்கப்பட்டுள்ளது. முதலிலே சூரியனார் கோயிலுக்கு அருகில் உள்ள திருமங்கலக்குடி சென்று அங்கு பிராணநாதரையும் மங்கள நாயகியும் வழிபட்ட பிறகு சூரிய நாராயணனும் மற்ற நவகிரகங்கள் வழிபட வேண்டும். சூரியனார் கோவில் விவரங்கள்: மூலவர் சிவசூரியன் அம்மன், அம்மன் தாயார் உஷா தேவி, பிரத் உஷா தேவி, தலவிருட்சம் வெள்ளருக்கு, தீர்த்தம் சூரிய தீர்த்தம், ஊர் சூரியனார் கோவில், மாவட்டம் தஞ்சாவூர், மாநிலம் தமிழ்நாடு. சூரிய நாராயணன் கோயிலின் வரலாறு. சூரியனார் கோயில் குறித்து ஒரு சுவையான புராண செய்தி உள்ளது. அதாவது கால முனிவர் எதிர்காலத்தை கணிப்பதிலே வல்லவராய் இருந்தார். தனக்கு தொழு நோய் வரப்போவதாய் முன்கூட்டியே அறிந்து அக்கொடிய நோயிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள நவ கிரகங்களை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அவரது தவ வலிமையால் அகமகிழ்ந்த நவகிரகங்கள் அவருக்கு காட்சி கொடுத்து வரம் அளித்தன. தான் எழுதிய விதியை மாற்றியதால் கோபம் கொண்ட பிரம்மன் கால முனிவரை அடைய வேண்டிய துன்பங்களை நீங்கள் அடைவீர்கள் என்று நவகிரகங்களை சபித்தார். அவரது சாபத்தால் தொழுநோயை அடைந்த நவகிரகங்கள் சாப விமோச்சனம் வேண்டி மன்றாடின. திருமங்கலகுடி சூரியனார் கோயில் பிராணநாதரை தரிசித்து அவரது அருளை பெறுமாறு பிரம்மா கூறினார். அதன்படி பிராணநாதரையும் மங்களாம்பிகையும் வேண்டி நவகிரகங்கள் அங்கு ஒரு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து தவம் புரிந்தன.
கடவுள் அவர்களுக்கு பாவ மோச்சனம் அளித்தார். நவகிரகங்களுக்கு நன்றி கூறும் விதமாக காலமுனிவர் அவர்கள் தவம் புரிந்த இடத்தில் கோவில் எழுப்பினார். இந்த கோயிலில் பிரதான கடவுளான சூரிய நாராயணன் தன்னுடைய மனைவிகள் பிரிதித் இஷா உஷா தேவி உடன் ரதத்தில் இருப்பது போல காட்சியளிக்கின்றனர். பக்தர்கள் விஜய தசமி அன்றும் ரத சப்தமி அன்றும் சூரியனார் தரிசித்து அவர் அருளை பெறுவார். சூரிய நாராயணன் கோயிலின் தலப்பெருமை. சூரியனுக்கு இந்தியாவில் இரண்டே இரண்டு இடத்தில் மட்டுமே கோயில் உள்ளது. வடக்கே கோனார்க் கோயில், தெற்கே இந்த சூரியனார் கோயில். கோனார்க்கில் உருவ வழிபாடு இல்லை, ஆனால் இந்த சூரியனார் கோயிலில் உருவ வழிபாடு உள்ளது. கருவறையில் சூரிய பகவான் மேற்கு முகமாய் பார்த்தபடி இடதுபுறத்தில் உஷாதேவி, வலதுபுறத்தில் பிரத் உஷாதேவியும் சாயாதேவி உடன் நின்றபடி திருமண கோலத்தில் காட்சி தருகின்றார். சூரிய பகவான் தமது இரு கரங்களால் செந்தாமரை மலர்களை ஏந்தி புன் முறுவலுடன் விளங்குகிறார். சூரிய பகவான் உக்கிரம் அதிகம், அதன் வீச்சை யாராலும் தாங்க முடியாது. ஆகவே அவரை சாந்தப்படுத்தும் பொருட்டு குரு பகவான் எதிரில் உள்ளார். அதனால்தான் சூரிய பகவானை வழிபட முடிகிறது. மேலும் சூரியனை நோக்கியபடி சூரியனின் வாகனமான குதிரை இருக்கிறது. சிவலிங்கத்துக்கு முன்னே நந்தி இருப்பது போல இங்க குதிரை இருக்கிறது. நவகிரகங்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்க்கக்கூடிய நவகிரக மூலஸ்தானமே அமைந்த கோயில் இது. மற்ற நவகிரக தலங்களில் பரிவார தேவதைகளாக மட்டும் இங்கே இருக்கின்றன. இங்கு திருமண கோலத்தில் இரண்டு மனைவியோடு சூரிய பகவான் உள்ளது சிறப்பு. உக்கிரமாய் இல்லாமல் இங்கே சாந்த சரூபியாய் சூரிய பகவான் காட்சி தருவது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தில் பிரகர் கிரகங்கள் அனைத்தும் தனித்தனி சன்னதி உள்ளது. இங்குள்ள நவகிரகங்கள் எல்லாமே அனுகிரகம் உள்ளதாக இருக்கிறது. இங்குள்ள நவகிரகங்கள் யாருக்கும் வாகனங்கள் இல்லை. வாகனங்கள் இல்லாத நவகிரக நாயகர்கள் மட்டுமே அருள் பாலிக்கின்றனர். திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான கோயில் இது. திருவிழா ரத சப்தமி உற்சவம் தை மாதம் பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழா. இந்த கோயில் மிக முக்கிய திருவிழா ஆகும். சூரிய நாராயணன் கோயில் சிறப்பு வழிபாடு பிரதி tamil மாதம் முதல் ஞாயிறு அன்று சிவசூரிய பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். மகா அபிஷேகம் என்று இது அழைக்கப்படுகிறது. இந்த அபிஷேக ஆராதனை ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி நாட்களில் இந்த கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பிரார்த்தனைகள் நவ நவ தலங்களில் சூரியனின் ஸ்தலம் முதன்மை என்பதால் பக்தர்கள் அனைவரும் தங்களது பல்வேறு கஷ்டங்களை நீங்க இந்த இடத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்கின்றனர். குறிப்பாக ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி தோஷம் உள்ளவர்கள், வேறு பிற நவகிரக தோஷம் உள்ளவர்கள் இந்த சூரியனார் கோயிலுக்கு வந்து பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமை வரை பிரார்த்தனை செய்து வழிபட்டு வர தோஷங்கள் நீங்கும் மற்றும் காரிய தடைகள் விலகும் என்பது பக்தருடைய நம்பிக்கையாகும்.
சூரிய நாராயண கோயிலுக்கு எப்படி செல்வது? தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்திலே காவிரி ஆற்றின் வடகரையில் ஆடுதுறைக்கு தெற்கே இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலே சூரியனார் கோயில் உள்ளது. கும்பகோணத்தில் இருந்தும் மயிலாடுதுறையிலிருந்தும் ஆடுதுறையிலிருந்தும் அணைக்கரை இருந்தும் பேருந்து வசதிகள் உள்ளன. பேருந்தில் வருவோர் திருமங்கலகுடி காளியம்மன் கோயில் பேருந்து நிற்கும் இடத்தில் இறங்கி வடகிழக்கே இரண்டு பர்லாங்கு தூரம் நடந்து வந்தால் இந்த சூரியனார் கோயிலை அடையலாம். கோயில் திறக்கப்படும் நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரை திறக்கப்படும். அதன் பிறகு நான்கு மணியிலிருந்து எட்டு மணி வரை நடை திறக்கப்பட்டிருக்கும். அன்பர்கள் இதை பயன்படுத்தி இவருடைய தோஷ நிவர்த்தியும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இது உங்களுடைய பாக்கியத்தால் கிடைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதமாகும். நாலாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாவது பாவம் லக்கணத்திலிருந்து எண்ணி வர அதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த ஐந்தாவது இடத்திலே சனி இருந்தார். புத்திர பாக்கியம் குறைவு. ஜாதகருடைய பிள்ளைகளே விரோதிகளாக எதிரிகளாக மாறுவார். தந்தை மகன் உறவு சிறப்பாக இருக்காது. ஒரு சிலருக்கு ஊனமான பிள்ளைகள் பிறந்துவிடும். எப்பொழுதும் போராட்டமான வாழ்க்கை அமையும். குரு பார்க்க குருவை சனி பார்க்க பலமாக வாழ்வீர்கள். ஐந்தாவது இடத்திலே ராகு இருந்தார் நாகதோஷம். குழந்தைகள் பிறப்பதிலே பிரச்சனை ஏற்படும். பெண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஐந்தாவது இடத்திலே கேது இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதை தடுக்கும் என்றும் ஒரு குறையே தவிர மற்றபடி யோகங்களை ஜாதகர் அடைவார். வயிற்றிலே அறுவை சிகிச்சை நடக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு நிறைய அறுவை சிகிச்சைகள் நடக்கும். நாளைய தினம் ஈவு இரக்கம் என்ற ஒரு குணத்தை பற்றியும் அதற்கு உரிய கிரக அமைப்புகளை பற்றியும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதி கோச்சார சிறுகுறிப்பு. இன்றைய கோச்சாரத்தின் தலைப்பு என்னவென்றால், செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி சுக்கிரன் அஸ்தம் என்ற நட்சத்திரத்திலே புகுந்தார். அதனால் மூன்று ராசிகள் மீது கொட்டுவார். பணத்தில் புகுந்து விளையாடும் ராசிகள் என்னென்ன? செப்டம்பர் மாதத்தில் இரண்டாம் தேதி, அதாவது அஸ்தம் நட்சத்திரம் சுக்கிரனில் நுழைந்து அதன் தாக்கத்தை கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். ஒரு சில ராசிகள் யோகத்தை அனுபவிக்கின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே காணலாம். நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் அசுரர்களின் குருவாக திகழ்ந்து வருகிறார். இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றக்கூடியவர் சுக்கிரன். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிரன் சொகுசு, ஆடம்பரம், காதல் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகிறார்.
சுக்கிரன் ராசி மாற்றம் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி அன்று அஸ்தம் நட்சத்திரத்திலே நுழைந்தார் சுக்கிரன். அதன் தாக்கம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். ஒரு சில ராசிகள் யோகத்தை அனுபவிக்கின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மகர ராசி. சுக்கிரனின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு நீண்ட காலமாய் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தையும் வெற்றிகரமாய் முடித்து கொடுக்கும். அதர்ஷ்டத்தின் ஆதரவும் முழுமையாய் கிடைக்கும். பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். வெளிநாட்டில் செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். மிக நல்ல நிலைமையில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டது இந்த சிக்கல்கள் அனைத்தும் கிடைக்கும். கன்னியா ராசி. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிர பகவானின் நட்சத்திர இடமாற்றம் ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரும். அனைத்து துறைகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை அனைத்தும் நிறைவேறும். நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். தன்னம்பிக்கை மற்றும் மனதைரியம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பணப்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். உறவினர்களால் வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலர்கள் உங்களுக்கு சாதகமாய் செயல்படுவார். சிம்மராசி. சுக்கிர பகவானின் நட்சத்திர இடமாற்றம் சிம்ம ராசியான உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். புதிய வருமானத்திற்கு ஆதாரங்களை அதிகரிக்கும். நேரத்தை அதிகமாக முன்னேற்றக்கூடிய ஒரு செலவிடக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எழுதப்பட்டுள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். குடும்பத்தினரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பங்கு சந்தை முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். தொழிலில் உங்கள் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். குடும்பத்தினரிடம் நல்ல பொழுதை கழிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது என்பதும் அனைவரும் அறிந்தது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கூடுதல் கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணி அளவிலும் மாலை ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது.
அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனைகளையும் பெறலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் ஆறு அருமையான பகுதிகளை அடங்கிய ஒரு பதிவாக வெளியிடப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறுகுறிப்பு, கோச்சார குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், ராசி பலன்களும் என்று அற்புதமான ஆறு பகுதிகள் அடங்கி இருக்கிறது. இதை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு பகிர்ந்து மற்றும் உங்களுடைய ஜாதி ஜனங்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் இதை பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காணும். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார். தொழில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புதிய அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காணும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளிலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது. வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளும் சற்று கவனமாய் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவியை வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேரும். நட்சத்திர பலன். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகருடைய வழிபாடு நலம் சேரும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். புதுமை படைக்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களை அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாது. வாகன தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வாகன தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும்.
எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் நண்பர்களுடன் சந்திப்பு மனதுக்கு உற்சாகத்தை தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாய் நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் நண்பருடன் சந்திப்பு மனதுக்கு உற்சாகத்தை. அனுச நட்சத்திரத்தை சார்ந்த சிலர் குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர் இணக்கமாய் நடந்து கொள்வார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சியில் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமாளை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் புதிய முயற்சியில் காலையில் மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவுடன் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெங்கடேச பெருமாளை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கும். மாலையில் உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளிலே சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கும் மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும்.
மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கும். மாலையில் உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் சக பணியாளர்கள் உதவுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அனுமனை வணங்க வேண்டும். அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு உதவி செய்யும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்களும் வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.